Today special meal maker biryani. ஒய்ஃப்க்கு கொஞ்சம் வாய்ஸ் சரியில்லாதனால நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய், நெய், பட்டை, சோம்பு, கிராம்பு சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். மிளகா, வெங்காயம் சேர்ந்து கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு இடையில ஒரு மிக்சியில் தக்காளி, கொத்தமல்லி, புதினா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்சியில் அரைச்சி வச்ச தக்காளி சாறை ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நாம் பொதும்ப வச்ச மீல் மேக்கரை வந்து கொஞ்சம் சேர்த்து அதையும் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து மறுபடியும் நல்லா கிண்டி விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் மூணு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ மூணு விசில் வரதாண்டியும் நாம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். மூணு விசில் வந்துருச்சு. சுவையான மீல் மேக்கர் பிரியாணி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.